ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இது ஒரு ரேண்டம் விலாக் தான். என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை தான் எங்கள் ஊர் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்குவேன். எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன், எப்படி ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் ஒரு வாரத்துக்கு வந்து இந்த வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுறேன், இதுக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஆச்சு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் தான் இந்த பிளாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி சந்தையில் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கேரட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கும் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா கூறு எடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூறு கணக்குலேயும் வாங்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அது போல் வாங்கியிருந்தோம். ரொம்ப கம்மி தான். கிலோவே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபா அது போல் தான். வெங்காயம் வாரத்துக்கு ஒரு முறை வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு கிலோ வெங்காயம் வாங்கி வச்சுருவேன். ஏன்னா நிறைய வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை சமையலில் வந்து சேர்த்துப்போம். அதனால் வெங்காயம் அஞ்சு கிலோ எப்போவுமே ரொட்டீனாக வாங்கின்னு வந்து வைக்கிறது தான். சின்ன சின்ன வெங்காயமாக வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயம் தனியாக வந்து சைஸெல்லாம் எடுத்து வச்சுருவேன், சின்ன வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா பெரிய வெங்காயம் வந்து இப்போ நம்ம ஸ்கூலுக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக கிளம்புறோம் அப்படின்னா அந்த டைமில் பெரிய வெங்காயத்தை எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு டக்குன்னு கட் பண்ணால் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வெங்காயத்தை சைஸ் வாரியாக தனித்தனியாக பிரித்து வச்சுருவேன். போன வாரம் புதினா வாங்கிட்டு வந்ததுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ப பறித்து வைக்காமையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. மகா அப்பா வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் கொஞ்சம் பிரித்து வச்சுருவாங்க. நம்மளும் காலையில் போயிட்டு ஈவினிங் வரோம், வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஈஸியாக எது செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா வந்து பிரித்து வைக்கிறது, கீரை வந்து ஆஞ்சி வைக்கிறது, இதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் போயிடுது. அதனாலே மறந்து மறந்து விட்டுட்டு அது வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடுச்சு. சரி ஓகே, நம்ம மண்ணிலையாச்சும் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கழனிக்கு போனாலோ இல்லை கீழே எங்கேயாச்சும் கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா அந்த புதினாவை ஊனி வச்சிடலான்னு சொல்லிட்டு. இந்த தக்காளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சந்தை அப்படின்னாவே நமக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லேருந்து மக்கள் கொண்டு வந்து விற்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. மேலே இருக்கக்கூடிய அந்த காம்பு கூட எடுக்கலைங்க. நாட்டு தக்காளி சும்மா ரெண்டு பழம் போட்டாலே இதை வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கெல்லாம் நல்லா புளிப்பெல்லாம் நல்லா உரப்பாக இருக்கும். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஆரஞ்சு பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி தாங்க. கிலோவே இருபத்தஞ்சி ரூபா தான். அதனால் ஒரு ரெண்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா டைம் இருந்தால் அதை வந்து சாப்பிட்லான்றதுக்காக. கேரட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தேன். அல்வா செய்யலான்னு ஒரு ஐடியாவோடு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அதை லாஸ்ட் வரைக்கும் என்னால் அதில் வந்து அல்வா செய்யவே முடியல.
அதுக்கப்புறம் புடலங்காய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. புடலங்காய், பீட்ரூட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு நெல்லி, பெரிய நெல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நெல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏபிசி ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது கூட அப்படிங்கிறதுனால. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜீஸ் பேக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து காட்டனில் தான் இருக்குமே, அதில் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு போட்டு வச்சிட்ருக்கேன். ஒரு மூணு பேக் தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து அதிகமாக இல்லை. என்னோடது ஃப்ரிட்ஜும் வந்து ரொம்ப சின்ன சைஸ் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். இது போல் பேக் வந்து மூணு தான் இருக்கே. அதில் கொஞ்சம் வந்து கத்திரிக்காய், கேரட், பீட்ரூட் இதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து போட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன். இந்த லெமன் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தண்ணி ஊற்றிட்டு இந்த லெமனை போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ பெரிய நெல்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ஜிப்லாக் கவர் பத்து கவர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேனே. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த ஆம்லா கெட்டு போகவே இல்லைங்க, ஒரு வாரத்துக்கு நல்லாவே இருந்தது. டெய்லி ஒரு ஒரு ஆம்லா எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாங்கிறதுனால அதில் போட்டு வச்சுருந்தேன். ஜிப்லாக் கவர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னோடய ஃப்ரிட்ஜோட சைஸ் ரொம்ப சின்னதுங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்டெய்னர் வந்து வைக்கல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்லாக் கவர் போட்டிருந்தேன். முன்னாடி மீஷோவில் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டெய்னர் எல்லாம் வாங்கியிருந்தேன். ஆனால் அதை வைக்கிறதுக்கு இடம் பத்தாதனால திரும்பவும் அந்த ஜிப்லாக் கவரை வாங்கியிருக்கேன். எல்லாமே எடுத்து வைக்கிறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே என்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. நான் ஒரு கண்டெய்னர் வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் இது டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர். இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் கொடுத்துருக்கிறதுனால ஏதாச்சும் தண்ணி வந்து இந்த ஃப்ரிட்ஜில் இருந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா அதில் வந்து கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோர் ஆயிடுது. அதனால் வந்து பூவெல்லாம் அழுகாமல் இருக்குது. ரொம்ப அதிகமாக பூ இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து பெரிய ஒரு கண்டெய்னரில் வந்து இந்த ரோஸ் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வாரத்துக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூ வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் பன்னீர் ரோஜா ரொம்ப மணமாக இருந்தது, அவ்வளோ வாசனையாக இருந்தது. மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வரும் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா மேலெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கும். கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி போகாமல் இருக்கும். அதே மாதிரி அழுகவும் அழுகாது, நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் தண்ணி எல்லாமே. பாப்பா வந்து ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாங்க இல்லைங்களா, அதனால் வந்து தினமுமே என்னம்மா பண்ணுறது, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. ரொம்ப வெயிலாக இருக்குங்க, அதனால தான் வந்து டைப்பிங் கிளாஸ் கூட அனுப்பலை. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ப்ளஸ் டூ வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிறது வர்றது படிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கும். அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன காலேஜ் படிக்கிறாங்கிறத பொறுத்து அதுக்கப்புறம் நம்ம இந்த டைப்பிங் கிளாஸ் எல்லாம் அனுப்பிக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ உள்ளே இருந்த அந்த ப ரேக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எப்படி மெயின்டைன் ஆகுது அப்படின்னா கீழே வந்து நான் இப்படியே வச்சுட்டேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வைக்காமல் கண்டெய்னரெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி அடியில் வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன் அந்த ஷீட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி நல்லா வந்து நீட்டாக மெயின்டைன் ஆகும். அப்பப்போ தொடச்சி விட் விட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். நம்ம வாங்கிட்டு வந்த இந்த ஆரஞ்சு பழம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. வெல்லம் வந்து எடுத்து அதை இடித்து நான் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பாலெல்லாம் வந்து ஆற்றி சாமிக்கு வைக்கிறோம் அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டுப்பேன். பழம் எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜு மேலேயே வச்சாச்சு. யாருக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த பழத்து மேலே கொஞ்சமாக ஈ அந்த கச்சிஃப் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா வந்து ஈரம் பண்ணிவிட்டு மேலே போட்டு லைட்டாக வந்து மூடி வச்சேன் அப்படின்னா வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்படியும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிரும். அதே போல் ஜூஸும் போட்டு கொடுத்துருவேன். ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு வழியாக வந்து ஃப்ரிட்ஜை வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நிறைய திங்ஸ் இருக்கும். என்னடா இது இப்படி கச்ச கச்சான்னு இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்தையும் வெளியே வச்சேன் அப்படின்னா நான் மறந்து போயிடுவேன். வெளியே வச்சா அது மட்டும் இல்லாமல் பூச்சி வந்துடும், வண்டு வந்துடும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக கிராசரி ஐட்டத்தில் பாதி ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குமே. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கஸ்டர்ட் பவுடர் இந்த மாதிரி ஓமம் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா தயிர் இதெல்லாம் வச்சுருக்கேங்க. அதுக்கு கீழே சாமிக்கு வைக்கக்கூடிய பூ எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அதே மாதிரி மேலே வந்து இந்த ஃப்ரீசரில் வந்து அந்த ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டூ டு த்ரீ மந்த் ஆயிடுச்சு. இனிமே தான் நெய் வந்து காய்ச்சி எடுக்கணும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் வச்சுருவேன். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சட்னி அரைக்கிறதோ இல்லை தேங்காய் துருவி போடுறதோ அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிப்பேன். இப்படி தான் இருக்குமே ஃப்ரிட்ஜு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு வந்து எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்விடேஷன்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கலெக்ட் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். எனக்கு வந்து எதெல்லாம் வந்து வெளியே வச்சா வீணாக போயிருமோ அந்த திங்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செலைன் வாட்டரும் வச்சுருக்கேன். திடீர்னு ஏதோ காயமாயிருச்சு அப்படின்னா அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்காக செலைன் வாட்டர் வந்து வச்சுருக்கேன்.
நெல்லிக்காய் ஜாம் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஊற ஊற்றுறது, இது போல் தான் வைப்பேனே. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற ஐட்டம் இந்த குழம்பு பொரியல் இதெல்லாம் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இது போல் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். கிச்சனும் நீட்டாக எடுத்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லமும் யூஸ் பண்ணிக்கலாம், சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அதிகமாக வந்து வெல்லம் தான், நாட்டு சர்க்கரை வாங்குவோம். ஆனால் நாட்டு சர்க்கரையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அதிகமாக உப்பு இருக்கிற மாதிரி தோணுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெல்லமே வாங்கி அதை இடித்து நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதையே வந்து சர்க்கரைக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கிறது. இந்த வெஜிடபிள்ஸ், வெங்காயம், பூண்டு, தக்காளி, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறுரூவாக்குள்ளவே முடிஞ்சுதுங்க. ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓகே தான். ஆனால் ஃப்ரூட்ஸ் வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னா உடனே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் வாங்கிப்பேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கடலை எண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு வாரத்துக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஜாம் பாட்டில் வரும் இல்லைங்களா, அந்த ஜாம் பாட்டில் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். இந்த பெரிய வந்து கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்போல்லாம் ப்ரெட் வாங்குகிறோமோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வச்சு நம்ம ஸ்டஃப் வச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் கீழே இருக்கக்கூடிய அந்த ரேக்லேயே வச்சாச்சு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த இடத்துல அதிகமான அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் வந்து ஆயிரும். அந்த டைமில் நம்ம லேசாக வந்து சால்ட்டை வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் எல்லாமே உருகிரும், கொஞ்சம் நீட்டாக வந்து க்ளீன் ஆயிரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.